வணக்கம் மேசராசி நேயர்களே, இன்னைக்கு உங்க ஜாதக ராசி நட்சத்திரத்துக்கு இன்னைக்கு என்னென்ன நல்ல மாற்றங்கள் நடக்க போகுது, எதை அவாய்ட் பண்ணணும், எதை யூஸ் பண்ணி முன்னேறலான்னு பார்க்க போகிறதான் இன்றைய ராசி பலனில். இதை ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக வீடியோவை பாருங்கள். கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு முன்னாடி வரும். மேஷ ராசிக்காரங்க இந்த வருஷத்தில் பெரிய திருப்பத்தை சந்திக்க போகிறீங்க. பல ஆண்டுகளாக தள்ளிப்போன ஒன்று திடீர்னு உங்கள் பக்கம் ஓடி வருவது போல இருக்கும். பிரபஞ்சம் உங்களை உந்தி இழுத்து நேரான பாதைக்கு மாற்றும். இது வரைக்கும் உங்களை தடுக்க இருந்த அதிர்ஷ்ட வளைவு நேரடியாகும். உன் துணை என்று சொன்னால் வாழ்க்கை துணை, காதலர், கூட்டாளி அல்லது உனக்கு ஆதரவளிக்கும் முக்கியமான நபர். அவரின் பங்கை இந்த ஆண்டு மிக அதிகமாக நீங்கள் உணரப்போகிறீங்க. குடும்ப பலன் அப்படின்னு பார்க்கும் பொழுது குடும்பத்தில் இருந்த மனக்கசப்புகள் கரையும். பேசாமல் இருந்தவர்கள் பேசுவார்கள். பழைய தவறுகளுக்கு மன்னிப்பு கிடைக்கும். வீட்டில் புதிய வாழ்வியல் அமைதி உருவாகும். தந்தை தாயாரின் உடல் நலம் மேம்படும். உங்கள் முடிவுகளை குடும்பம் ஆதரிக்கும். வீட்டில் புதிய வாங்குதல் நடைபெறும். குடும்பத்தில் இருவருக்கும் ஏற்பட்ட பிளவு சரியாகும். உறவுகள் மீண்டும் உயிர் பெறும். காதல் மற்றும் திருமண பலன் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்க துணை இந்த வருடத்துல உங்க வாழ்க்கையில மிக வலுவான துணையாக மாறப்போறாங்க. அவரோட ஒரு ஆலோசனை உன் வாழ்க்கை பாதையை திருப்பும். காதலில் இருந்த அனிச்சை மறையும். பிரிந்தவர்கள் மீண்டும் சேர வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. திருமணம் ஆகாதவர்களுக்கு நிச்சயம் ஒருவரை சந்திக்க போகிறீர்கள். உறவுகளில் உள்ள பொறாமை, சந்தேகம் குறையும். துணையின் வேலை வாய்ப்பு உண்மையையும் உயர்த்தும். இருவரும் சேர்ந்து பயணம் செல்ல வாய்ப்பு அதிகமாக இருக்கு. திருமண வாழ்வில் இனிமை அதிகரிக்க போகுது. குழந்தை பாக்கியம் கூட கிடைக்க போகிறது. தொழில் மற்றும் வெற்றி பலன் அப்படின்னு பார்க்கும் பொழுது வேலை மாற நினைத்திருந்தால் சரியான காலம். உங்கள் நிலையை யாரும் குலைக்க முடியாது. மேலதிகாரிகள் உங்களை உயர்வாக பார்க்க தொடங்குவார்கள். ப்ரமோஷனுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. சம்பள உயர்வு கூட அதிகமாகவே இருக்கு. திடீர் பயணம் வேலை வாய்ப்பை தரும். வெளிநாட்டு வாய்ப்புகள் கிடைக்கும். உங்கள் திட்டங்கள் பிறரால் பாராட்டப்படும். பணியில் உள்ள துணையின் ஆலோசனை மிக முக்கியம். கூட்டாளி தொழிலாளிகள் இருந்த தடைகள் நீங்கும். புதிய தொழில் தொடங்கினால் பெரும் ஆதரவு கிடைக்கும். எதிரிகள் செயலிழக்கிறார்கள். உங்களின் தைரியம் இரட்டிப்பாகும். நீண்ட நாட்களாக அடைக்கப்பட்டிருந்த கோப்புகள் அதிகரிக்கப்படும். தொழிலில் சிக்கல்கள் வளைவில் இருந்தால் இப்போது நேராகும். பண பலன் அப்படின்னு பார்க்கும்பொழுது கடன் குறையும். புதிய வருமான வாய்ப்புகள் உருவாகும். நஷ்டமாக இருந்த ஒரு லட்சமாக இருந்த ஒரு லாபமாக மாறும். சேமிப்பு அதிகரிக்கும். வீடு வண்டி வாங்குவதற்கு சாத்தியமான நேரம். உடல் நலம் அப்படின்னு பார்க்கும்பொழுது மன அழுத்தம் குறையும். பழைய உடல் வளைவு சரியாகும். நல்ல உறக்கம் கிடைக்கும். பயணம் நன்மை தரும். மருத்துவ செலவுகள் குறையும். ஆன்மீக பலன் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்கள் மனம் சாந்தமாகும். தெய்வீக நம்பிக்கை அதிகரிக்கும். பிரார்த்தனை பலிக்க தொடங்கும். இப்போ மேஷ ராசிக்காரங்க கடந்த 3 வருஷமாவே எதிர்காலத்துல வளைந்து நிற்கும் நிலையை எதிர்கொண்டுட்டு இருக்கீங்க. எதை தொடங்கினாலும் ஏதோ ஒரு காரணத்தால நேராக போகாமல் தள்ளி போய்கிட்டே இருக்கு. அனுபவங்கள் உங்களை சோர்வடைய செய்திருக்கலாம். ஆனா இந்த வருஷம் அந்த வளைவு முழுவதுமே உங்களுக்கு உடையுது. குரு, சனி, ராகு நிலைகளின் காரணமாக உங்கள் அதிர்ஷ்ட பாதை நேரான கோட்டில் வரப்போகுது. உங்களின் துணை இந்த மாற்றத்திற்கு முக்கியமான வழிகாட்டியாக இருக்க போறாங்க. உங்க முடிவுகளில் நிலைத்தன்மை வரும். முன்பு குழப்பம் அளித்த விஷயங்கள் இப்பொழுது தெளிவாகும். மக்கள் உங்களை மதிக்க தொடங்குவார்கள். நான் இதை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் பலப்படும். பயம் குறையும், தைரியம் அதிகரிக்கும். இழந்ததை மீண்டும் பெற வாய்ப்பு கிடைக்கும். மறந்த கனவுகள் மீண்டும் உயிர் பெறும். வியப்பூட்டும் சாதனைகள் வரும். சிக்கல்கள் கரையும். பொறாமை கொண்டவர்கள் வெளிப்படுவார்கள். மேச ராசிக்காரங்க என்ன சொல்றது அப்படின்னா, நீங்க உங்க ராசிக்கே இப்போ ஒரு விதி விலக்கான நேரம் வந்து இருக்குது போல. எப்போதும் போலயே இருந்த தடைகள், அவசரங்கள், மனசுல சுமந்து கொண்டிருந்த பளவுகள் இப்போ கொஞ்சம் கொஞ்சமா கிளம்ப ஆரம்பிக்குது. நீங்க ஒரு வேளை நினைச்சீங்க அப்படின்னா அது கால் நடுவுல வச்சு நிறுத்துற நிலை இருந்தது இல்லையா? அந்த கலவரம் மாதிரி இருந்த காலம் மெதுவா பின் தள்ளப்பட்டுக்கிட்டே வருது. எதுவுமே என் கைக்கு வரமாட்டேங்குதுன்னு நினைச்சேன், ஆனா இப்ப எல்லாமே என் பக்கம் வருதேன்னு நீங்க உங்களுக்குள்ளேயே பேசிக்கிட்டு இருப்பீங்களே. என்ன ஒரு குட் சான்ஸ் முழுக்க தெரியும் உங்களுக்கு. முதல்ல உங்களுடைய முயற்சி நேரம் தானா? ஆமா, மேஷ ராசிக்காரங்க இந்த காலம் உழைச்ச பயன் இப்ப வச்சுக்கணும் அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்குது. மனசுல நீங்க வச்சிருந்த 2-3 முக்கியமான கோல்களும் இப்போ பக்கம் பக்கமா நிழல் போல நெருங்கிக்கிட்டே இருக்கு. அதுவும் உங்களுக்கு எதிர்பாராத சந்தோஷத்தை கொடுக்கலாம். சில சமயம் அடடா இது எனக்கா கிடைச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி நீங்க ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுது. பண திசைன்னு பார்க்கும் பொழுது நீங்க முன்னாடி எவ்வளவு கஷ்டப்பட்டு பிளான் பண்ணி சரியா பொருந்தலையோ இப்ப அந்த பிரச்சனை கொஞ்சமா சரியாயிருக்கு. உங்களுக்கு தெரியாம அப்படியே ஒரு நேரம் ஒரு லாபம் ஒரு வாய்ப்பு வந்து நிக்குது அப்படின்னா, ஆனா அவங்க சொல்றாங்க இந்த நேரத்துல காசை கையில வருதுனால உடனே எல்லாத்தையும் செலவு பண்ணிட வேண்டாம், கொஞ்சம் சும்மா வச்சாதான் அடுத்த நாளுக்கு நல்ல சேமிப்பா இருக்கும். ஆனா நல்ல பக்கம் என்ன அப்படின்னா அன்எக்ஸ்பெக்டடா மணி வரும். டிலேவா இருந்த பேமெண்ட் எல்லாமே உங்களுக்கு ஈஸியா இப்போ கிடைக்கிற டைம் வந்துருச்சு. காதல் ராசி அப்படின்னு பார்க்கும்பொழுது ஆஹா நல்ல சின்ன சின்ன ஸ்பார்க்லாம் கூட இருக்கு. நீங்க யாராச்சும் நினைச்சிட்டு இருந்தீங்களா அப்படின்னா அவங்ககிட்டயே நல்ல சிக்னல் வரலாம். பேசுறது ஸ்மூத் ஆகும். முன்னாடி தவறான டைமிங்ல ஃபேஸ் பண்ணியே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ல இப்போ நின்று போயிருக்கும். திருமணத்துக்கு எதிர்ப்பவர்கள் இந்த காலத்துல நல்ல மேட்ச் வர வாய்ப்பு அதிகமாவே இருக்குன்னு சொல்லலாம்.
மொத்தத்தில் நீங்கள் சொல்லும் பொழுது மேஷ ராசிக்காரங்களை பொறுத்தவரை நீங்கள் எவ்வளோ நாள் மனசுக்குள்ளே சுமந்துக்கிட்டு இருந்த ஒரு பெரிய ஆசை இருக்குன்னு எனக்கு தெரியும். ஏதோ ஒரு மாற்றம் வரும், வாழ்க்கையில் கொஞ்சம் திரும்பி பார்க்கணும், நான் நினச்சதை ஒரு நாள் நிஜமாக பண்ண முடியுமான்னு உங்களுக்குள்ள ஒன்று ஓடிக்கிட்டே இருந்த அந்த எண்ணம் அதுக்கு இப்போ நேரம் நெருங்குது. அந்த மாற்றத்திற்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா உங்களுடைய துணை தான். அதான் உங்க வாழ்க்கையில இருக்கிற அந்த ஒரு மனிதர். அது காதலா, கணவனா, மனைவியா, இல்லை நண்பனா, இல்லை உங்கள் நட்சத்திர அதிர்ஷ்டமா, யாராக இருந்தாலும் அவரோட துணை தான் உங்களுடைய பெரிய மாற்றத்திற்கு இழுத்து கொண்டு போக போகுது. முன்னாடி நீங்க செஞ்சதை ஒன்று தவறுதான் இல்லை, ஆனா அது கிட்டத்தட்ட முழுசா முடிஞ்ச மாதிரி உணர்வுகளுக்கு வரலை. ஏன்னா நீங்க மட்டும்தான் போராடுற போராட்டம்னு இருந்தது. ஆதரவு கிடையாது, வழிகாட்டல் கிடையாது. சரிப்பா இதுதான் ரோடுன்னு சொல்ற ஒரு கை கூட உங்களோட பக்கமா இருந்ததே கிடையாது. அதனாலதான் எவ்வளவோ நல்லது கெட்டதுக்கிட்ட கூட நேரம் கூட கையில கசந்து போயிருச்சு அப்படின்னு சொல்லலாம். உங்க துணையால தான் அந்த நிலையே மாறப்போகுது. செம்ம ஆச்சரியம் என்ன அப்படின்னா, இந்த மாற்றம் உங்களால மட்டும் வர்றது கிடையாது. உங்க பக்கத்து மனிதர் உங்களை புஷ் பண்ற மாதிரி அறையே நீங்க இதுல செம்ம பொட்டென்ஷியலா வச்சிருக்கீங்க. பயப்படாதீங்க, நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு உந்துதல் வரும். இதுதான் உங்க ராசிக்கே இப்ப நடக்கக்கூடிய பெரிய சான்ஸ்ன்னு சொல்லலாம். உங்களுக்கு தெரியாம இந்த துணை தான் உங்க ராசிக்கான நல்ல யோகமா மாற போகிறாங்க. நீங்க எவ்வளவுதான் எதிர்பார்த்த போதிலும் வராம இருந்த வாய்ப்புகள் இப்போ அவரோட சப்போர்ட்ல ஓப்பனாவே சொல்றேன், சூப்பரா உங்களுக்கு வந்து அவங்களோட சப்போர்ட்ல எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு நல்லபடியா ஓப்பன் ஆக போகுது. முன்னாடி நீங்க தவறா எடுத்த முடிவுகள் எல்லாமே சின்ன சின்ன கடினங்கள் வந்திருக்கலாம், சில சமயம் மனசு நொந்திருக்கலாம், முயற்சி செய்தாலுமே பலன் வரல அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு கூட இருந்திருக்கலாம். ஆனா அவை எல்லாமே இப்போ பக்கத்துல தள்ளப்படுது. நல்லதும் கெட்டதும் எதுவா இருந்தாலுமே உங்க பக்கம் திரும்புற மாதிரி வழக்கில் நடக்கக்கூடிய காலம். உண்மையா சொல்லணும் அப்படின்னா இந்த நேரம் மேச ராசிக்காரங்களுக்கு மனசுக்கு மனசு கிடைக்கிற நேரம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது உங்க வாழ்க்கையில பாதை மாறுற நேரம் அப்படின்னு சொல்லலாம். நீங்க எத்தனை தடவை விழுந்தாலுமே மீண்டு எழுந்து நிற்கக்கூடிய தைரியத்துக்கு இப்போ உங்க துணையோட தள்ளுபடி சேரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். அதுலயே பெரிய ஹைலைட் என்ன அப்படின்னா, நீங்க பயன்படுற விஷயம் தானா சரியாக போகும். நீங்க எதிர்பார்க்காத உதவி இப்போ உங்களுக்கு கிடைக்கும். முன்னாடி கஷ்டம் கொடுத்ததெல்லாம் இப்போ நம்ம நன்மைக்காக தானே திரும்பி வரப்போகுது. உங்களோட துணையோட நல்ல மனசு, அஃபெக்ஷன், சப்போர்ட்டு இவை எல்லாமே சேர்ந்து உங்களுக்கு ஒன்று சொல்ல போகுது. ஏன் இப்போதான் உன் நேரம், நீ பில்டு குத்து அடிக்கணும் அப்படின்னு சொல்ல போகுது. அந்த ஃபீல் அதை தான் உங்கள் வாழ்க்கையில பெரிய மாற்றத்திற்கு உதவியாக இருக்கும். வேலை பக்கம் அப்படின்னு பார்க்கும் பொழுது நீங்கள் ஒன்று மாற்றத்திற்கு தயாராக இல்லாத நேரத்தில் ஒரு வாய்ப்பு வந்து கதவை தட்டும். அது உங்களை துணை சொல்கிற ஒரு ஐடியாவோ இருக்கலாம்.
அவரோட ஒரு சின்ன அறிவுறுத்தலாக கூட இருக்கலாம். இல்லை அவர் கையை பிடிச்சு கான்ஃபிடன்ஸ் கொடுத்ததால நீங்கள் அடித்த ஒரு போல்டு டிசிஷனாக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் முடிவு வந்து நல்லது தான். காசு பக்கம் அப்படின்னு பார்க்கும்பொழுது முன்னாடி கை வறட்சியாக இருந்தது சரி, சில சம்பவங்கள் உங்கள் கணக்கை எம்டி பண்ணியதும் சரி. ஆனால் இப்போ அந்த முடிச்சுகள் விலக ஆரம்பிக்குது. காசு கூட வருதா? ஆமாம், அதுவும் உங்களோட பார்ட்னர், கைடு, ஏஞ்சல் எதுவாக இருந்தாலுமே அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸில் உங்களுக்கு நல்ல பணமும் கொட்ட போகுது. முன்னாடி உங்கள் பேச்சை சீரியஸாக எடுத்துக்காத மாதிரி இருந்தவங்க எல்லாருமே இப்போ உங்கள் பேச்சை கேட்டு புரிஞ்சுக்க ஆரம்பிப்பாங்க. நீங்கள் மட்டும் அல்ல, உங்கள் துணையும் உங்களை பற்றி சொல்கிற நல்லது கெட்டது எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கிட்டு எப்பொழுதுமே உங்களுக்கு கூட துணையாகவே இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. நீங்கள் யாரையாவது நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா, காதல் பக்கத்தில் சொல்கிறேன் நான், நீங்கள் யாராவது நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த மனிதரே உங்களுக்கு தைரியமாகவும் எதிர்பாராத நேரத்தில் எக்ஸ்பிரஸ் பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஏற்கனவே ரிலேஷன்ஷிப்பில் இருந்தால் அவர் உங்கள் வாழ்க்கையில் ட்ராக்ல வைக்கிற எனர்ஜியாக மாறி போவார். மொத்தத்தில் முடிவு என்ன அப்படின்னா, உங்கள் துணையால் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றமும் நிச்சயமாக வரப்போகுது. அது நல்லதுக்கு தான் வரப்போகுது. முன்னாடி கெட்டதாக நடந்திருந்தது போல இருந்தால் எல்லா விஷயமும் இப்போ உங்கள் பக்கம் திரும்பி நன்மையாக தான் நடக்க போகுது. விதி கூட உங்களோட பக்கம் வந்து நிற்கிற மாதிரி ஒரு வைப்பு உங்களுக்கு கிடைக்க போகுது. இனி எப்பொழுதுமே உங்கள் வாழ்க்கையில் உங்கள் துணையோட நீங்கள் சந்தோஷமாக தான் இருக்க போறீங்க. நன்றி, வணக்கம்.